வணக்கம். என்னுடைய தந்தையார் T.N. சுகி சுப்பிரமணியன் என்பது அவருடைய திருப்பெயர். அந்த சுகி தான் எனக்கு இனிஷியல், suki sivam அப்படின்னு என்னுடைய பேர் உருவானதற்கு காரணம். அவர்கள் அகில இந்திய வானொலி நிலையத்தில் ஒரு 40 ஆண்டுகள் எழுத்தாளராக, நாடக தயாரிப்பாளராக, அந்த காலகட்டத்தில் புகழ்பெற்ற எழுத்தாளராக விளங்கியவர்கள். இப்போல்லாம் அந்த தொலைக்காட்சி தொடர்னா மக்கள் வந்து ரொம்ப பைத்தியம் பிடிச்ச மாதிரி பார்க்குறாங்கல்ல. அந்த காலத்தில் ரேடியோவில், வானொலியில் அவருடைய தொடர் நாடகங்கள், துபாஷ் வீடு, ஜனதா நகர், இப்படி நிறைய நிகழ்ச்சிகள் போகும். காப்புக்கட்டி சத்திரம் அப்படிலாம் நாடகங்கள் போகும். கொஞ்சம் 60 வயதுக்கு மேற்பட்டவர்கள் அல்லது 50 வயதுக்கு மேம்பட்டவர்கள் தான் அவருடைய பேரே நினைவில் இருக்கும். மற்றவங்களுக்கு அந்த நினைவில் இருக்கிறது கஷ்டம். அப்படி வானொலியில் அவர்கள் கொடிகட்டி பறந்தவர்கள் என்னுடைய தந்தையார் T.N. சுகி சுப்பிரமணியம் அவர்கள். அவர்களுடைய பிறந்த நாள் 100வது ஆண்டு விழா கொண்டாடணும். இப்போ 103வது பிறந்த நாள் விழா. அதை நாங்கள் வந்து ஒரு ஆண்டுதோறும் நாங்கள் சகோதரர்கள் கொண்டாடுவதை, குடும்பமாக கொண்டாடுவதை ஒரு பழக்கமாக வச்சுருக்கிறோம். இந்த முறை அந்த விழாவில் என்னுடைய சகோதரர் எம்.எஸ். பெருமாள் அவர்கள் சிகரங்களுடன் நான் அப்படின்னு ஒரு நல்ல புத்தகம் ஒன்று எழுதியிருந்தாங்க. அதை வெளியிட்டோம். ஏன்னா அவர்களுடைய சகோதரர் பெருமாள் வந்து தொலைக்காட்சி இயக்குநராக இருந்து பதவி ஓய்வு பெற்றவர்கள். இதே கலை ஊடகத்துறையில் நீண்ட காலம் பணிபுரிந்தவர்கள். அவங்க பழகுன பல பேரை பற்றி இதில் பதிவு பண்ணியிருக்கிறார். ஒரு சிறந்த புகழுடைய நம்முடைய சீர்காழி கோவிந்தராஜன் அவர்கள், நடிகர் திலகம் சாவித்ரி கணேஷ் அவர்கள், ஆச்சி மனோரமா அவர்கள், அப்புறம் KS Gopalakrishnan அந்த காலத்தில் மிகச்சிறந்த ஒரு டைரக்டர், அப்புறம் டைரக்டர் கே பாலச்சந்தர் அவர்கள், வில்லிசை வேந்தர் சுப்பு ஆறுமுகம், இப்படி அவர்களோட இன்னும் பலரோட பழகினவர். ஒரு தொலைக்காட்சி நிறுவனம் அப்படிங்கிறதுனால அதில் ஒவ்வொரு சம்பவங்களும் நான் படித்து, என்னுடைய சகோதரங்கிறதுக்காக இல்லை, அவர்கள் எவ்வளோ பெரிய ஆளுமை, அந்த இவர் பழகின பெரிய மனிதர்கள் எவ்வளோ பெரிய ஆளுமை அப்படின்னு எனக்கு ஒரு மிகப்பெரிய வியப்பு ஏற்பட்டது. நான் உதாரணத்துக்கு ஒரு 1-2 சம்பவம் சொல்கிறேன் பாருங்கள். KS Gopalakrishnan, நீங்கள் அந்த கற்பகம் படம் இதெல்லாம் பார்த்துருக்கலாம். அந்த காலத்தில் ரொம்ப புகழ்பெற்ற டைரக்டர் KS Gopalakrishnan. வசனம்னா அவருடைய வசனம் ஒரு முத்தாய்ப்பாக இருக்கும். அவர் எம்.எஸ். பெருமாள் சார் என்னுடைய வாரிசுன்னு சொன்னார். எனக்கு என்னுடைய இலக்கிய உலகத்தில் வசனத்தில் எம்.எஸ். பெருமாள் வாரிசு அப்படின்னு பாராட்டினார். அந்த KS கோபாலகிருஷ்ணனுடைய மனம் எப்படிங்கிறதுக்கு ஒரு சம்பவம் எழுதுகிறார். இந்த அபிராமி பட்டர் வேஷத்தில் நடிகர் சுப்பையா அவர்கள் ஆக்ட் பண்ண, அவரே ஒரு லெஜண்ட். சுப்பையா மாதிரி இன்னொருத்தரை நம்ம பார்க்க முடியாது. கண்ணு நடிக்கும் அந்த மனிதனுக்கு. அவருடைய நடிப்பு ஒரு தனி உலக அதிசயம் நடிகர் சுப்பையா அவர்கள்.
இந்த அபிராமி பட்டர் அவர் நடிக்கும்போது மன்னர் வந்து அவருக்கு முன்னாடி அமாவாசை அன்னைக்கு இன்றைக்கி என்னன்னு கேட்கும்போது பௌர்ணமி அப்படின்னு அபிராமி பட்டர் ஒரு தியான நிலையில் சொல்வார். நிலவு உதிக்குமா அப்படின்னு கேட்ட உடனே அவருக்கு ஒரு பதில் சொல்வார். ஒரு வரி, ஒரே ஒரு வரி. இன்றைக்கி அமாவாசைனா அப்போ நிலவு உதிக்குமா, அமாவாசைனா நிலவு உதிக்குமான்னு 2-3 தடவை கேட்ட உடனே உதிக்கும்டா போடா அப்படின்னு ஒரு வசனம் வரும். உதிக்கும்டா போடா அப்படின்னு ஒரு வசனம். இதை சுப்பையா அவர்கள் நடிக்கிறார். கேமரா ரெடி பண்ணி அந்த ஷாட் எடுக்கிறாங்க. இது அவருக்கே உரிய வாய்ஸ் மாடுலேஷன், அந்த கண்களை உருட்டி ஒரு நிலையில் சுப்பையா சொல்லி முடித்த உடனே, அந்த ஷாட் முடிஞ்ச உடனே KS Gopalakrishnan நேராக ஓடியாந்து நடிகர் சுப்பையாவுடைய காலில் விழுந்து இறுக்கி பிடிச்சிட்டு, அண்ணே எப்படி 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 அப்படின்னு அப்படியே கண்ணை தார தாரியாக தண்ணி விட்டுட்டு திரும்பி எந்திரிச்சு ஓடினாராம். போய் ஏதோ ஒரு கட்டு அதை எடுத்துகிட்டு வந்து பேப்பர் சுக்கு சுக்கலாக கிழித்து அவர் சுப்பையாவுடைய காலில் போட்டு, நான் வந்து அபிராமி பட்டருக்கு கடன் பட்டுட்டேனே, அபிராமி பட்டருக்கு கடன் பட்டுட்டேனே. அது என்ன பத்திரம்? சுப்பையா அவர்கள் என்ன பண்ணியிருக்கிறாரு, அவர் ஒரு சொந்தத்தில் சினிமா எடுத்திருக்கிறார். குருவே தெய்வம்னு இன்னொரு படம் எடுத்திருக்கிறார். அதில் கடனாளி ஆகிட்டார். அப்போது இந்த கற்பகம் ஸ்டுடியோலேருந்து 50,000 ரூபாய் கடன் வாங்கியிருக்கிறார். இந்த 50,000 கடனை எப்படி அடைக்கிறது? பணமாக கொடுக்க முடியாது அவரால். அப்போ KS கோபாலகிருஷ்ணனோட என்ன ஒப்பந்தம் போட்டிருக்கிறார் அவர், நான் வந்து ஒவ்வொரு படத்தில் 5 படத்தில் 10,000 10,000 10,000 எனக்கு நீ பின்னாடி தர வேண்டியதுக்கு நான் இப்போ முன்னாடி இதை வாங்கிக்கிறேன், நான் 5 படத்தில் நடித்து இந்த கடனை அடைச்சிட்றேன் அப்படின்னு 50,000 ரூபாய். KS Gopalakrishnan பெருந்தன்மையாக சொல்லியிருக்கார், வேணாண்ணே 20,000 20,000ன்னு போட்டுக்கலாண்ணே, எதுக்கு நீங்கள் 3 படத்துக்குள்ளே கூட நம்ம முடிச்சுக்கலாம், அதை பற்றி ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை அப்படின்னு. அந்த பேராசையெல்லாம் எனக்கு கூடாது, 10,000 10,000 5 படம் அப்படின்னு சொல்லி எழுதி ஒப்பந்தம் போட்டிருக்கிறாங்க. 5 படத்துக்கு நடித்து இந்த 50,000 கழித்து விடுவதுன்னு முடிவு. அந்த காயத்தை அப்படியே சுக்கு நூறாக கிழிச்சு அவர் காலில் போட்டு இந்த ஒரு வரிக்கு இந்த பத்திரம் சமர்ப்பணம்னாராம். உதிக்கும்டா போடா அப்படின்னு ஒரு வசனம் நீங்கள் சொன்னீங்களே, அந்த ஒரு வரிக்கு இந்த பத்திரம் உங்களுக்கு சமர்ப்பணம் அப்படின்னு கிழிச்சு போட்டாராம் KS Gopalakrishnan. கொஞ்சம் அந்த காலத்தில் எப்படி டைரக்டர்ஸ், எப்படி நடிகர்கள், என்ன மாதிரியான கலை உலகம், இந்த பயணத்துக்கு MS பெருமாளுடைய இந்த புத்தகம் வந்து ஒரு துணையாக இருக்குது. அவர்கள் வந்து வில்லிசை வேந்தர் சுப்பு ஆறுமுகம் அவர்கள் எங்கள் குடும்பத்தோடு ரொம்ப நெருங்கிய உறவு உடையவர்கள். இலக்கிய உலகத்தில் அவர் ஒரு ஆச்சரியமான ஒரு மனிதர், ரொம்ப ஆற்றல் வாய்ந்த ஒரு மனிதர் வில்லிசை வேந்தர் சுப்பு ஆறுமுகம் அவர்கள். நான் கூட வேடிக்கையாக சொல்கிறது, எல்லாம் வில்லை வச்சு கொல்லுவான். அந்த காலத்தில் சண்டேனா வில்லை வச்சு கொல்லுவான். வில்லை வச்சு கொல்லுவதை மாற்றி வில்லை வச்சு சொல்லுவது அப்படின்னு தோன்றியது இந்த வில்லுப்பாட்டுங்கிற கலை.
ஆண்டாள் கூட பாடும்போது மழை எப்படிடா பெஞ்சதுன்னா பெருமாள் கையில் இருக்கிற வில்லிலேந்து வந்த சரமழை போல் வாழ உலகில் பெய்திடாயின்னு பாடுறான். சாரங்கம் உதைத்த சரமழை போல் அப்படின்னு. அதாவது வில்லுலேருந்து அம்பு வர மாதிரி மழை அப்படி வந்து இந்த உலகத்தை வாழ வைக்கட்டும் அப்படின்னு. இவர் வில்லுலேருந்து மழை தான் கொட்டும். என்ன மழை? கவிதை மழை, இலக்கிய மழை. அவர் காந்தி மகான் கதைன்னு ஒன்று சொல்வார் சுப்பு ஆறுமுகம், கேட்டுக்கிட்டே இருக்கலாம். அப்படி ஒரு ஃபோக் சாங்ஸ், அவருடைய மியூசிக்கல் நாலேஜ் அப்படி, டயலாக் அப்படி, பஞ்சஸ் அப்படி. அதான் நான் கூட சொன்னேன், இவரை வாழ வில் வளைத்த பெருமாள்னு இவரை பாராட்டலாம். இந்த உலகத்தில் எல்லாம் அழிக்கிறதுக்கு தான் வில்ல வளைப்பான், இவர் வாழ வில் வளைத்த பெருமாள் அப்படின்னு ஒரு பட்டமே கொடுக்கலாம். யாருக்கு? நம்முடைய வில்லிசை வேந்தர் சுப்பு ஆறுமுகம் அவர்களுக்கு. சரி, நான் இங்கேருந்து எங்கேயோ போயிட்டேன், அந்த சம்பவத்தை சொல்கிறேன் பாருங்கள். தமிழ்நாட்டில் புகழ்பெற்ற ஒரு நகைச்சுவை நடிகர். அந்த நகைச்சுவை நடிகருடைய சீன் வருது பார்த்தீங்களா, அதுக்கெல்லாம் வசனம் யார் எழுதுவார்னா சுப்பு ஆறுமுகம் எழுதுவார். அவரும் அவரும் நல்ல நண்பர்கள். அந்த நகைச்சுவை நடிகர் ரொம்ப ஏழ்மையிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து பெரிய பணம் வந்து பெரிய லெவலுக்கு போயிட்டார். நல்லது தான், போக வேண்டியது தான். ஆனால் ஒரு முறை சுப்பு ஆறுமுகம் அவர்கள் அந்த நடிகரை பார்க்கறதுக்கு அவர் வீட்டுக்குள்ளே போகிறார். போகும்போது அவருக்கு பணம் வந்துருச்சுல்ல, வீட்டை நாய் நாலு நாய் வளர்த்துருக்கிறார் அவர். அந்த நாய் அப்படியே கட்டை அவுத்துக்கிட்டு அங்கேயே வந்து சுப்பு ஆறுமுகத்தை அப்படியே எல்லாம் வழிமறிக்குது. அப்படியே ஆள் உசரத்துக்கு எந்திரிச்சு நிற்கிது, எல்லாம் நடுங்கிட்டார். அப்போ நல்ல வேளையாக அந்த நடிகர் மாடியிலேருந்து இறங்கி வந்திருக்கிறாரு. அந்த நாய் எல்லாத்தையும் நகர்த்திட்டு சுப்பு ஆறுமுகத்தை வாங்க அப்படின்னு இவர் உடனே கேட்டிருக்கார், இது என்ன புது பழக்கம், எதுக்கு இதெல்லாம், இந்த நாயெல்லாம் ஏன் வளர்க்குறேங்கிறத கேட்குறார், இதெல்லாம் என்ன புது பழக்கம் அப்படின்னு. அந்த நடிகர் கொஞ்சம் நாகரிகமாக பேசியிருக்கலாம். ஒரு வார்த்தை சொன்னார், உன்னை மாதிரி ஆளெல்லாம் நம்புறதை விடையா இதுங்களை நம்பலாம், அதுக்காக தான் வச்சுருக்கிறேன். உன்னை மாதிரி ஆளெல்லாம் நம்புறதை விட இந்த நாய்ங்களை நம்புறது எவ்வளோ பெட்டர், அதுக்காகத்தான் வச்சுருக்கேன். பளிச்சுன்னு சுப்பு ஆறுமுகம் சொன்னாராம், இந்த மாதிரி இப்போவே நீ போயிட்டேன்னு வச்சுக்க, நாங்கள் 4 பேர் தூக்கிக்கிட்டு போனால் நல்லாயிருக்கும், இது நான் உன்னை இழுத்துக்கிட்டு போனால் நல்லா இருக்குமா, தெருவில் நானும் உன்னை இழுத்துக்கிட்டு போகுதுன்னு வச்சுக்க, பார்க்க நல்லா இருக்குமா? அந்த நடிகர் ரொம்ப வருத்தப்பட்டு, என்னையா நீ இவ்வளோ கொடுமையாக வசனம் சொல்கிற, இவ்வளோ கொடுமையாக வார்த்தை சொல்கிற. அப்போ தான் சுப்பு ஆறுமுகம் பஞ்சு, வில்லனுக்கும் நான் தாண்டா வசனம் எழுதுகிறேன்னார். வில்லனுக்கும் நான் தாண்டா வசனம் எழுதுகிறேன், எனக்கு தெரியாத எப்படி பேசணும்னு. அந்த மாதிரி ஆற்றல் வாய்ந்த சுப்பார் அவரை பற்றி ஒரு அருமையான சம்பவம் இதில் எழுதியிருக்காங்க. இன்னொரு சம்பவம் கொஞ்சம் அது கஷ்டமாக இருக்கும். நடிகர் திலகம் சாவித்ரி கணேஷ் அவர்களை வச்சு மலரும் நினைவுகள், இவர் தொலைக்காட்சியில் நிலைய உதவி இயக்குனராக இருந்த காலம். அப்போது மலரும் நினைவுகள் அப்படின்ற ஒரு பகுதி தொலைக்காட்சியில் வரும். அதில் நடிகர் திலகம் சாவித்ரி கணேஷ் அவர்களை வைத்து அந்த காட்சி, அவங்களுக்கு பிடித்த பழைய பாடல்கள் இதெல்லாம் போட்டு அப்போது சாவித்திரி அம்மா வந்து கொஞ்சம் சிரமத்தில் இருந்த காலம். அவங்க பசியில் கை எப்படி நடுங்குச்சுங்கிறதெல்லாம் அவர் எழுதுகிறார். ஒரு எப்படி இருந்தவங்க எப்படி போயிட்டாங்க, பசிக்குது நான் இப்போ சாப்பிட்ணும் அப்படிங்கிறாங்க. அந்த மாதிரியான ஒரு நிலை அவங்களுடைய நிலை. வறுமைன்னா அப்படியே ஒரு வறுமைன்னு அர்த்தம் இல்லை. அவங்க எவ்வளவோ மகாராணி மாதிரி வாழ்ந்தவங்க பின்னாடி அவ்வளோ துன்பத்தில் இருக்கிறாங்க. அப்போ அதில் அவங்க நிகழ்ச்சியெல்லாம் எடுத்து படப்பிடிப்பெல்லாம் முடித்தாச்சு. அவங்க அந்த அந்த மலரும் நினைவுகள் ஒளிபரப்பு ஆகுது ஒரு குறிப்பிட்ட நாளில். அது முடிஞ்ச உடனே என்னுடைய சகோதரர் பெருமாள் சார் ஃபோன் பண்ணியிருக்கிறார். நடிகர் திலகம் சாவித்திரி அவங்களுக்கு ஃபோன் பண்ணி, அம்மா பார்த்தீங்களா படம் எப்படி, அந்த மலரும் நினைவுகள் எப்படி இருந்தது? நல்லா இருந்தது பெருமாள், ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுன்னு. அதில் ஒரு பாட்டு வரும், ஜெமினியும் அவங்களும் பாடுற ஒரு பாட்டு. அதில் கையில் ஒரு குழந்தை இருக்கும். அந்த சீனை வந்து பார்த்துட்டு அந்த சீனை போட்ட உடனே பெருமாள் கேட்டாராம், இந்த சீன் பார்த்தீங்களா? ஆ பார்த்தேன். இதை ஜெமினி மாமாவும் பார்த்துருப்பார் இல்லையா? கண்டிப்பாக பார்த்துருப்பார், நான் என்ன சொல்லிடுவேனோன்றதுனால கண்டிப்பாக பார்த்துருப்பார் அப்படின்னு பதில் சொன்னாங்க. உடனே இவர் கேட்டாராம், நீங்கள் கையில் ஒரு குழந்தை அந்த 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 பாட்டு படக்கும்போது ஜெமினி மாமாவுக்கு பழைய நினைவெல்லாம் வராதா? உங்கள் மேலே பழைய காதல் அன்பு இதெல்லாம் வந்து ஒரு வேளை நீங்கள் ஃபோன் பண்ணிவிட்டு உங்களை பார்க்க வந்தால் கூட. அப்போ சாவித்திரி சொன்னாங்களாம், பெருமாள் ஜெமினி இப்போ என்ன பண்ணியிருப்பார்னு உனக்கு தெரியாது, கையில் ஒரு பொன் குழந்தை இருந்தது இல்லை? ஆமாம். அது இப்போ எங்கே இருக்குது, அது என்ன வயசில் இருக்கும் என்னன்னு தான் யோசிச்சிருப்பாரே ஒழிய என்னை பற்றி யோசிச்சிருக்க மாட்டார். அதுதான் உங்கள் ஜெமினி மாமாவுடைய குணம் அப்படின்னு நாங்களாம் சாவித்திரி. இது ஒரு தரப்பட்ட செய்தியாக இருக்கலாம், ஆனால் சாவித்திரிக்கு மனதில் என்ன கோபம் இருந்தது அப்படிங்கிறத பதிவு பண்ணின ஒரு சம்பவம். இப்படி நிறைய விஐபிஸ்னால் அவங்கெல்லாம் சிகரங்கள். கே பாலச்சந்தர் எங்கள் சகோதரருடைய கதை வந்து அதை படமாக எடுத்து அவள் ஒரு தொடர்கதை அப்படிங்கிற படமாக வெளியில் வந்தது. அந்த அவள் ஒரு தொடர்கதை படம் வெளிவருகிற காலத்தில் கவிதான்னு அதில் ஒரு பாத்திரம் வரும். சுஜாதாவுடைய முதல் படம், நடிகை சுஜாதாவுடைய முதல் படம், நெருப்பு மாதிரி இருக்கும் அந்த கேரக்டர், ரொம்ப வித்தியாசமான ஒரு கேரக்டர். அந்த கேரக்டரை பாலச்சந்தருக்கு ரொம்ப பிடிச்சு போய் தான் அந்த கதையவே படமாக எடுக்கணும் அப்படின்னு படமாக எடுத்தார். அது ஒரு பெரிய ஆச்சரியம். பத்திரிகைக்காரங்கெல்லாம் கேட்குறாங்க, அந்த படத்தில் அந்த கவிதாங்கிற கேரக்டருக்கு கல்யாணமே ஆகாது. அதனால் பத்திரிகைக்காரன் கேட்டிருக்காங்க, என்ன சார் அந்த கவிதாவுக்கு கல்யாணமே பண்ணி வைக்கலையே? அப்போ பாலச்சந்தர் சொன்னாராம், எப்படி கல்யாணம் பண்ணுவேன், நானே அந்த பொண்ணை காதலிக்கிறேன், நடிகையே இல்லை அந்த கவிதாங்கிற கேரக்டர், அதை நான் காதலிக்கிறேன் அப்படின்னாராம். பின்னாளில் கவிதாலயாங்கிறது அவருடைய கம்பெனியாக தொடங்கினார். அந்த கவிதாங்கிற பாத்திரம் அவர் மனதில் அவ்வளவு ஆழமாக தைத்த ஒரு பாத்திரம். இப்படி நிறைய புகழ்பெற்ற மனிதர்கள், அவர்கள் வாழ்வில் நடந்த சம்பவங்கள், அவர்களோடு தனக்கு இருக்கிற தொடர்பு, இதையெல்லாம் என்னுடைய சகோதரர் எம்.எஸ். பெருமாள் எழுதி எங்கள் தந்தையாருடைய 103வது பிறந்த நாள் விழாவில் ஒரு புத்தகமாக நாங்கள் வெளியிட்டோம். நல்ல ஒரு புத்தகம். அதில் வந்து நிறைய ஆச்சி மனோரமா பற்றிய ஒரு அருமையான தகவல், இன்னும் பல கலைஞர்கள், என்னுடைய சகோதரர் TR Muralidharan அப்படிங்கிற நிலைய இயக்குனர் அவர்கிட்ட பணிபுரிஞ்சார். அந்த TR Muralidharan எவ்வளவு சிறந்த மனிதருங்கிறதுக்கு ஒரு அடையாளம் பாருங்கள். என்னுடைய சகோதரருக்கு கெட்ட வார்த்தையில் திட்டி ஒருத்தன் கடிதம் எழுதிட்டான். அதெல்லாம் அந்த காலத்துலையும் எழுதுவாங்க, இந்த காலத்துலையும் எழுதுவாங்க. கெட்ட வார்த்தையில் திட்டி ஒரு கடிதம் எழுதிட்டான். அந்த கெட்ட வார்த்தை கடிதத்தை எடுத்துக்கிட்டு நேராக நிலைய இயக்குனர் ரூமுக்கு போய் எங்கள் அண்ணன் கோவத்தோடு நீட்டி, சார் இது மேலே என்ன ஆக்ஷன் எடுக்க போகிறீங்க, போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுங்க, இவன் அரெஸ்ட் பண்ணணும் அப்படிலாம் கொடுக்குறார். அந்த கடிதத்தை வாங்கி நிதானமாக படிச்சுட்டு அவர் சொன்னாராம், பெருமாள் நீ கான்ட்ராக்ட்லாம் அனுப்புகிறல்ல ஆர்டிஸ்ட்டுக்கு, எப்படி கையெழுத்து போடுவேன்? எம்எஸ் பெருமாள் நீயா போட முடியுமா? நிலைய இயக்குனருக்காக ஃபார் ஸ்டேஷன் டைரக்டர் அப்படின்னு நீ கையெழுத்து போட்டு அனுப்புவ. அப்போ நீ என்ன கான்ட்ராக்ட் அனுப்பிச்சாலும் எனக்காகத்தான் நீ அனுப்புகிறேன்னு பொருள். அது மாதிரி யார் நம்மளை திட்டி லெட்டர் எழுதினாலும் அதை ஃபார்வேர்டட் டு ஸ்டேஷன் டைரக்டர்னு எனக்கு போடு. அந்த கெட்ட வார்த்தை உனக்கு இல்லை எனக்குன்னாராம். நான் தானே இந்த நிலையத்துக்கு தலைமை இயக்குனர், அவன் என்ன தான் திட்டுறான், ஒன்றை திட்டல. அதனால் என்ன பண்ணு, ஃபார்வேர்டு டு டைரக்டர்னு எழுதி இந்த லெட்டரை ஆஃபீஸ் ஃபைலுக்கு அனுப்பு, உனக்கல்ல அந்த கெட்ட வார்த்தை எனக்கு. இப்படி ஒரு தலைவரை பார்க்க முடியுமா? நிர்வாக தலைவரை, TR முரளிதரன்னு பேர். இதெல்லாம் அவருடைய வாழ்வில் நடந்த பல நல்ல சம்பவங்கள், எல்லாருக்குமே சுவையான ஒரு சம்பவங்கள். அதை படித்து நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன், உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டேன்.